இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்தியாவில் உள்ள முக்கிய ஏரிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டாபிக் தான் இந்த ஏரிகள் டாப்பிக்கு. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நிறையா எக்ஸாமில் உங்களுக்கு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு டாபிக். ஓகேங்களா? சரி, முதல்ல பார்க்கக்கூடியது சில்கா ஏரி. சில்கா ஏரி அப்படிங்கிறது ஒரிசாவில் இருக்கக்கூடிய ஏரி. ஓகேங்களா? சில்கா ஏரி ஒரிசா. அதே போல் கொல்லேறு ஏரி, கொல்லேறு ஏரி ஆந்திர பிரதேசம். லோக்டாக் ஏரி மணிப்பூர். லோக்டாக் ஏரி மணிப்பூர், ரொம்ப இம்பார்ட்டண்டானது லோக்டாக். லூனார் ஏரி, ஓகேங்களா? லூனார் ஏரிங்கிறது வந்து மகாராஷ்டிரா. ஓகேங்களா? லோனார் ஏரி. அடுத்தது பார்த்திங்கன்னா உலார் மற்றும் தால் ஏரி ஜம்மு காஷ்மீர். உலார் மற்றும் தால் ஏரி ரிப்பீட்டட் கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுக்கிங்க. உலார் மற்றும் தால் ஏரி. வேம்பநாடு ஏரி ரொம்ப இம்பார்ட்டண்டானது கேரளா. வேம்பநாடு ஏரி கேரளா. சாம்பார் ஏரி, சாம்பார் ஏரின்னு சொல்லுவாங்க, ராஜஸ்தான். ஓகேங்களா? அது உப்பு நீர் ஏரி. புலிக்காட் ஏரி, புலிக்காட் ஏரிங்கிறது தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசத்தில் இருக்கக்கூடியது. அதாவது சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏரி தான் புலிக்காட் ஏரி. அடுத்தது பாங்காங் ஏரி, பாங்காங் ஏரி. ஓகேங்களா? இது வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடியது பாங்காங் ஏரி. இந்த ஏரி டாபிக் ஒரு சின்ன டாபிக் தான், ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டானது, நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.